வருகின்ற பதினேழாம் தேதி புதன்கிழமை புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் பக்தர்கள் கடைபிடிப்பார்கள். அதன்படி புரட்டாசி மாத விரத மற்றும் விசேஷ நாட்களை பார்க்கலாம். புரட்டாசி இரண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறை பிரதோஷம். செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை சிவராத்திரி. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நவராத்திரி ஆரம்பம். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழன் சதுர்த்தி. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிறு தே வளர்பிறை சஷ்டி. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி. அக்டோபர் நான்காம் தேதி சனிக்கிழமை வளர்பிறை மகாசனி பிரதோஷம். அக்டோபர் ஆறாம் தேதி திங்கள் பௌர்ணமி. அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. அக்டோபர் பனிரெண்டாம் தேதி ஞாயிறு தேய்பிறை சஷ்டி. அதன் பின் ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை தொடங்குகிறது. எனவே புரட்டாசி மாத விரத நாட்கள் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசியில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. ஆனால் வாரத்தின் தொடக்கமாக ஐந்தாவது சனிக்கிழமையாக ஐப்பசி ஒன்றாம் தேதியும் எடுத்துக்கொள்ளலாம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.